Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் 33. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்மளோட ஹீரோ அவரோட பிளானை சொல்லியிருப்பாரு. அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக அன்னைக்கு நைட் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ரூமில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை வாட்ச் பண்ணுறதுக்குன்னே வெளியில் ஒரு கூட்டம் இருக்கும். அதுதான் நம்மளோட கூட்டம். ஹீரோ சிஞ்சுக்கிட்ட க்ளோஸ் ஆனால் என்ன நடக்குன்றதை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணுவார். ஆனால் அவங்க சடனாக எழுந்திரிச்சிருவாங்க. ஐயோ என்ன நடக்குது உள்ள? ஏய் ஏய், இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை லேட்டாக தானே வர சொன்னேன். லேட்டாக வந்து எப்படி தெரியும்? இப்போவே அவங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்தேன். கடவுளே. ஆமா ரூஃபை, இது வரைக்கும் எந்த தப்பும் நடக்கல. ஐயோ உங்களுக்கு கொஞ்ச நேரம் நான் வெயிட் பண்ண தானே சொன்னேன். சரி வந்தது வந்துட்டீங்க. இன்னைக்கு நைட் நம்ம ஆக்ஷன்ல இறங்குறோம், நம்ம நினைச்சதை செஞ்சு முடிக்கிறோம். ஆமா ரூஃபை, எனக்கு ஒரு டவுட்டு. கொழுந்தனார் இதில் ஸ்ட்ராங்கா வீக்கா? அது ச்சே, நாம் அப்படி அவரை பற்றிலாம் தப்பாக நினைக்கக்கூடாது. அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. என்ன நீ என் தம்பியே எப்படி சொல்கிற? நாங்களாம் அப்பேற்பட்ட குடும்பத்தில் வந்தவங்க கிடையாது, நாங்களாம் ரொம்ப டீசென்ட் ஃபேமிலி. இப்படியெல்லாம் எங்களை சொல்லாத. நீங்கள் தெரியுது, எனக்கு புள்ள இல்லாத அப்பவே தெரியும்டா. அது வேற கதை. என் தம்பி is very good பாய். இதுக்கு மேலே பேசினா இங்கேயும் அவனை போட்டு தள்ளிடுவேன். என்ன டென்ஷன் ஆக்காத. அவனா கையை நீட்டுறான், நான் ஒன்றுமே சொல்லலை. என்னோடு நான் வழிக்கே வரல. நீ போய் மருந்து சாப்பிடு. சாரி, போய் தொலைகிறேன். உண்மையுமே அவன் ஸ்ட்ராங் தானா? இங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எனக்கு ஒன்றும் தெரியல, வெறும் டைம் டேபிள் தான் தெரியுதே. நம்மளோட ஹீரோ சிஞ்சு கிட்ட நெருங்குனா அவள் பதற்றத்தில் உண்மையை சொல்லிடுவான்றதுக்காக நம்மளோட ஹீரோ இதெல்லாம் பண்ணுவார். நான் ட்ரெஸ்ஸை கழட்ட ஹெல்ப் பண்ணிட்டா? ஆ இல்லை நானே கழட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷின்ஷியும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஈடு கொடுத்து ஓட பார்ப்பாங்க. நம்மளோட ஹீரோ அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போய் மாட்டிட்டு இருப்பாரு. இது இப்படியே போக விடக்கூடாதே. என்னங்க உங்களுக்காக நான் டீ கொண்டு வரேன். எஸ்கேப் ஆகிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்மளோட ஷின்ஷு எஸ்கேப் ஆகிறது நம்மளோட ஹீரோ நோட் பண்ணிட்டு இருப்பாரு. ஐயோ இவ எங்கே போயிட்டா, எங்களுக்கு ஒன்றும் தெரியலையே. ஷின்ஷு இந்த சீன்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க டீல ஒரு பவுடரை கலக்கிட்டு இருப்பாங்க. நம்மளோட ஹீரோயினி கூட்டத்துக்கு எதுவுமே தெரியாது. ஏய் நல்லா எகிரி பாருடி, எனக்கு ஒன்றும் தெரியல அண்ணி, பின்வாட்டம் தான் தெரியுது. இவங்க கலந்ததை ஆனால் பிரதர் பார்த்துருவாரு. ஐயோ என் பொண்டாட்டியை விட மோசமானவளா இருக்கிறாளே, என் தம்பியோட நிலைமை. ஏய் ஏய் இங்கே பாரு இங்கே பாரு அப்படின்னு சொல்லி அவங்களோட ஒய்ஃப் கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்காக ஓடுவார். ஏய் இங்கே பாருங்கடி, என்னடி பண்றீங்க, திரும்புங்க. நீயா, நீ இன்னும் போலையாடா? ஐயோ பிளான் போடுறதுக்கு பைத்தியங்களா வச்சு போட்டிருக்கனே. நீ போகாம இங்க என்னடா பண்ற? உன்னை மெடிசன் தானே சாப்பிட அனுப்புன, இங்க என்னத்த பண்ணிட்டு இருக்க, என்னத்த புடுங்க வந்த? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் தம்பிக்கு அவ ஏதோ கலந்தா, அதை நான் பார்த்துட்டேன், அது சொல்றதுக்கு தான் வந்தேன். இப்போ மறுவாதியே நீ போறியா இல்லையா? அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், அடிக்கிறதுக்குள்ளே ஓடி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் மிரட்டினோன்னே, ஐயோ எப்பயுமே இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகி போயிடுவார். ஏய் சீக்கிரம் ஓடியா ஓடியா, அவ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஐயோ இதுங்க கிட்ட என்னால் முடியாது கடவுளே, வாங்க நீ அதெல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க. ஷின்ஷு டீயை நம்மளோட ஹீரோ கிட்ட கொண்டு வந்துருவா. தொடர்ந்து இவங்க வாட்ச் பண்ணுறதை நிறுத்தவே மாட்டாங்க. இதை குடிச்சு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டீ பிடிக்கும், நானே உங்களுக்காக ஸ்பெஷலாக போட்டது அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது நம்மளோட ஹீரோக்கு டவுட் இருந்தாலும் அந்த ஷின்ஷுவும் குடிக்கும் போது நம்ம தாராளமாக குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த டீயை அவர் குடிச்சிருவாரு. இன்னிலிருந்து நம்ம புருஷன் பொண்டாட்டி, இதுக்கப்புறம் யாரும் உன்னை கஷ்டப்படுத்த நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஹீரோ சொல்லிட்டு இருப்பாரு. இன்னும் இவன் மயங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஷின்ஷி பார்த்துட்டு இருக்க அதே சமயத்தில் நம்மளோட ஹீரோ தலையில் கை வச்சு எனக்கு மயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் வேணா கொஞ்சம் படுத்துக்கிறீங்களா, நான் உங்களுக்கு மசாஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மசாஜ் பண்ணுறதை பார்த்து இந்த 3 பேரும் ஐயோ விழுந்துட்டானா போச்சு, இந்த அளவுக்கு உன் புருஷன் சொதப்புவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. ஏன் அண்ணா அப்படிப்பட்டவன் இல்லை. நம்ம இதே மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம் வேற ஏதாவது தப்பு நடந்துரும், தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி தடுத்தாகணும். அது சரி, ரொம்ப நம்பிக்கையாக இருந்தா ரூஃபை பாவம். ஐயோ அண்ணி, ஏ என்ன எதுக்குடி வேடிக்கை பார்க்குறீங்க? நான் அந்த அளவுக்கு வீக்கெல்லாம் கிடையாது, நான் ஸ்ட்ராங் தான், அவர் அப்படிப்பட்டவரும் கிடையாது. நம்ம இதை இப்போவே முடிச்சாகணும். மசாஜ் பண்ணிட்டு இருக்கும் போது நடுவில் நம்ம ஹீரோ எழுந்துருவாரு. என்னாச்சுங்க இப்போ உங்களுக்கு மயக்கம் பரவாயில்லல? முன்னை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நான் கொஞ்சம் வெளியில் போய் காற்று வாங்கிட்டு வரேன், அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்பிடுவார். என்ன இவன் கல் மாதிரி போயிட்டுருக்கான், மருந்து கலந்தது இவனுக்கு வேலை செய்யலையோ, நல்லா தானே கலந்தேன், எப்படி இவனுக்கு மயக்கம் வராமல் போச்சு அப்படின்னு சொல்லி ஷின்ஷி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ அவர் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு திரும்பும் போது இதுங்க 3 பேரும் 3 குரங்கு குட்டி மாதிரி நம்மளோட ஹீரோவே முறைச்சி பார்த்து கீழே உட்காந்துருப்பாங்க. இதில் அனி தான் ஹைலைட்டாக இருப்பாங்க. நம்மளோட ஹீரோ பார்த்தோன்னே சடனாக பயந்துருவாரு. இங்கே என்ன பண்ணுறீங்க? கீழே சும்மா தான் வந்தோம். என்ன சும்மா தான் வந்தீங்க? நாங்களும் ஃபன்னில் கலந்துக்கலான்னு வந்தோம். ஐயோ இவளுங்களே என்னை மாட்டி விட்டுருவாளுங்க போலயே. இங்கே பார், இங்கே ஒன்றும் நடக்கலை. அவ டீ கொடுத்தா எனக்கு லைட்டாக மயக்கம் வந்துருச்சு, அவ்வளோதான். என்னது அவ கொடுத்த டீக்கே மயங்கிட்டீங்களா குழந்தாரு? பாவு ருஃபைனி, டீ மயக்கம். ஐயோ நான் அதை குடிக்கலன்னா அவ என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டா, அதுக்காக நீங்கள் அவ கொடுத்ததை குடிப்பீங்களாண்ணா? குழந்தையாரு நீங்கள் எப்படி இருப்பீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ருஃபை நீ என்ன நம்புறல? நான் நம்புறேன் நம்புறேன், அது போதும், வேற யாரும் என்ன நம்ப தேவையில்ல. உள்ள அவ வெயிட் பண்ணிட்டு இருக்கா, நான் மிச்சதெல்லாம் வந்து சொல்றேன். எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையும் நம்புறியான்னு கேட்டு போறோம். டேய் உள்ள ஒண்ணுமே நடக்கலையா? இங்க வெளில வாடா, உன்னை பொழந்துடுறேன். அப்போ விட்டுட்டு இப்போ வர கத்தின்னு கிடக்குறான், வாடி. இந்த பக்கம் நம்மளோட ஹீரோ உள்ள வருவாரு. இப்போ உங்களுக்கு ஓகே தானே? எனக்கு ஓகே தான், பிரச்சனை இல்லை. ரொம்ப லேட்டாக வேற ஆயிடுச்சு, எனக்கு தூக்கம் வருது, டயர்டாக இருக்குது, நீ போய் தூங்கு, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தூங்குறதுக்கு போவார். பாத்தியா, நாம தான் தப்பாக நினச்சிட்டோம், அங்கே ஒன்றுமே இல்லை. அவரை பற்றி எனக்கு தெரியாதா? ஏதோ நானும் உங்களால் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். வேற என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் வாங்கோ. ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் நல்லா தூங்கிட்டான்னு நினைக்கிறேன், இதுதான் சரியான நேரம், இப்போ போய் நம்மளோட வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சின்ஷு அங்கேருந்து கிளம்பிடுவா. ஏ அவ எங்கே கிளம்புறாடி, ஏ நகர்றாடி போடி அப்படின்னு சொல்லிட்டு ஷின்ஷு நகரத்துக்கு பின்னாடி நிழலாட்டம் அவங்களும் நகர்ந்துட்டு போவாங்க. அண்ணி இப்போ என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறதுன்னா நேற்று என்னடி கதை கேட்ட? ஆ இல்லை நீ கொஞ்சம் ஷார்ட்டாக இப்போ சொன்னீங்கன்னா நம்ம போய் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஆ அவள் பின்னாடி போய் முதல்ல அவள் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் வா, அவள் கரெக்டாக அந்த டூப்ளிகேட்டை கண்டுபிடிக்கிறா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. கரெக்டாக அந்த பாக்ஸையும் சின்சும் கண்டுபிடிச்சிருவா. எடுக்க போகிற சமயத்தில் இதான் சரியான சமயம். அது சரி, அவங்க என்ன தேடுறாங்கன்னு சொல்லவே இல்லையே. ஆ உங்கள் கொழுந்தனாரோட டிடெக்டிவ் டைரியை தேடிட்டு இருக்கா. டைரியா? அது என்னதுக்கு அவளுக்கு? அந்த டைரியில தான் எல்லா இன்ஃபர்மேஷனையும் அவர் கண்டுபிடிச்சதெல்லாம் வச்சிருக்காரு. அந்த டைரி என்கிட்ட தான் இருக்கு. இப்போ அவ எடுக்க போகிறது டூப்ளிகேட்டு. ஐயோ என்னாச்சு, ஏதாவது தப்பு பண்ணிட்டியா? ஐயோ ஒரிஜினல் அங்கே வச்சுட்டு டூப்ளிகேட்டை நான் தூக்கிட்டு வந்து வச்சிருக்கேன். ஹா அண்ணினா கில்லாடி இல்லை, நாத்தனார் குசுமன்றது இதுதானா? எப்படியாச்சும் உதவி பண்ணுங்கடி, டூப்ளிகேட் அங்கே வச்சுட்டு ஒரிஜினலை எடுக்கணும், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோயினி போய் அவளை திசை திருப்புறதுக்காக கதை தொட்டுவாங்க. இந்த நேரத்தில் யாரு? ச்சே சரி வந்து எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஷின்ஷு வந்து யாரு யாரு அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுப்பாங்க. நான் தான் ஷின்ஷு, பயப்படாத. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க சிஸ்டர் இங்கே? அது வந்து சங்கைய தூங்கிட்டானா? அவர் தூங்கிட்டாரு சிஸ்டர். இல்லை அவருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். அவருக்கு ஹாட் வாட்டர் தான் பிடிக்கும், கூல் வாட்டர் பிடிக்காது, அப்புறம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கதை சொல்லிட்டு இருக்கும்போது நம்மளோட சாங்லி நைஸாக அந்த ரூம்குள்ளே போயிடுவா. போன அவசரத்தில் நம்மளோட சாங்லி ஒரு டேபிள் மேலே இடிச்சு அதில் அந்த பொருள் கீழே விழுந்து டங்குன்னு சவுண்டு கேட்டுரும். இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது சடனாக ஸ்டாப் ஆகிடுவாங்க. அங்கே ஏதோ சவுண்டு கேட்குது, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஐயோ போக விடக்கூடாது. அதெல்லாம் ஒரு சவுண்டுமே இல்லை, எனக்கு ஒன்றுமே கேட்கலையே, உனக்கு மட்டும் எப்படி கேட்குது? எனக்கு என்னவோ சவுண்டு வெளியிலேருந்து வர மாதிரி தான் இருக்குது, நீ வேணா வெளியில் போய் பாரு. வெளியிலையா? ஆ ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? நான் வந்துட்டேன், உங்களுக்காக நான் சூப் கொண்டு வந்திருக்கேன். இங்கே தான் இருக்கியா ருஃபை? நீயும் இங்கே தான் இருக்கியா? இது பாரம்பரியமான சூப். ஐயோ அண்ணி காப்பாத்திட்டா. சரி அப்பா வந்துட்டாங்க, உங்களோட டைம், நீங்கள் ஆக்ட் பண்ணுங்க. இது நம்ம குடும்பத்தோட பாரம்பரியம், எல்லாருமே குடிக்கணும். அப்படி அவங்க எதாவது சமாளிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளே இந்த புக்கை எப்படியாச்சும் மாற்றிட்டு இங்கிறது போயிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க டூப்ளிகேட் புக்கை அந்த பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு கிளம்பணுமே. அதுக்கு இவங்க வழியில் உட்காந்துட்டு இருக்காங்களே, அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு தான் இந்த நாடகம். இந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வர எல்லா மருமகளையும் குடிப்பாங்க, அப்பதான் சீக்கிரமே குழந்தை இருக்கும். ஏன் நாங்கள் ரெண்டு பேர் கூட குடிச்சிருக்கேனே பார்த்துக்க. ஏன்? ஆமாம் சின்ஷு, அப்புறம் ஏன் உங்கள் ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லை, எனக்கு மட்டும்? அதெல்லாம் பேசக்கூடாது, இது அவங்க உருவாக்கி வச்ச ரூல்ஸ், அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். கேள்வி கேட்காம குடியேம்மா அப்படின்னு சொல்லி கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. நம்மளோட சாங்லி அந்த இடத்துல எஸ்கேப் ஆகி நான் சூப்பராக பர்ஃபெக்டாக முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் உங்கள் டேர்ன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவா. வெரி குட், இப்போ தான் எனக்கு மூச்சே வந்தது, சூப்பர் வேலை பண்ண, கிளம்பு கிளம்பு பாய் அப்படின்னு சொல்லிடுவாங்க நம்ம ஹீரோயினி. சாங்லியும் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போயிடுவா. சரி இதுக்கப்புறம் நமக்கு என்ன வேலை?
எங்கே போகிறீங்க அக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு முக்கியமான வேலை இருக்குது. நீ இதை பொரியுமா ஆற வச்சு குடிச்சிட்டுரு. ஓகே, மொக்க போட்டது போதும்க்கா, போங்க. ம் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கண்ணாமூச்சி விளையாடுற இடத்துல கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட தப்பிச்சு ஓடுற மாதிரி நம்மளோட ஹீரோயினியும் சிஸ்டரும் ஓடிடுவாங்க. இதுங்க எதுக்கு வந்துச்சுங்க? பத்திரமா தூங்குமா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, காலையில் பார்க்கலாம், பாய். என்ன ஆச்சு இதுங்களுக்கு, எதுக்கு வந்துச்சுங்க? சரி நம்ம வேலையை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து அந்த பாக்ஸை எடுத்து அதில் இருக்க டைரியை அவங்க ஒளிச்சு வச்சுப்பாங்க. ஏய் முடிஞ்சுதா, எடுத்துகிட்டு வந்துட்டியா? என்கிட்ட ஒரு வேலை சொன்னால் அது செய்யாமல் இருப்போமா என்ன? இதோ வெரி குட், நல்ல வேலை பண்ண. யோ ஸ்வீட் நாத்தனார். வாவ், போடுங்க போடுங்க. ஆ சரி, அப்புறம் என்ன பண்ணுறது? நெக்ஸ்ட் பிளான் என்ன? இந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சதே பெரிய விஷயம். ஆமால, இந்த அளவுக்கு வெற்றி அடைந்தது பெரிய விஷயம். ஐயோ, ஏதோ கதவு திறக்கிற சத்தம் கேட்குது. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் யாரும் தூங்க போலியா? ஷாங்லி, நீயும் இங்கே தான் இருக்கியா? என்ன சொல்லி சமாளிக்கிறது? நானா? நான் எங்கள் அண்ணிக்கிட்ட கிளாஸ் கற்றுக்க வந்தேன். கிளாஸா? ஆமாம் ஆமாம், அண்ணி நல்லா கிளாஸ் எடுப்பாங்க. சாரி, என் அக்கா நல்லா கிளாஸ் எடுப்பாங்க. நான் தான். மூணும் இங்கே ஏதோ பண்ணிட்டு வளருதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷின்ஷு கதவு சாத்திட்டு போயிடுவா. நம்மளோட ஹீரோ தூங்கி காலையில் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே ஷின்ஷு, நம்ம வந்த வேலை முடிஞ்சுது. நான் ஷின்ஷு, நான் எப்பயுமே உங்களை காதலிக்க மாட்டேன், நான் வந்த வேலை முடிஞ்சுதுன்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஷின்ஷு கிளம்புறத நம்மளோட ஹீரோ நோட் பண்ணிட்டு தான் இருப்பார். வெளியில் வந்தவங்க புக்கெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு வருவாங்க. அந்த இடத்துல சாங்லி உட்காந்து துணி தைச்சிட்டு இருப்பா, அதாவது எம்ப்ராய்டிங் போட்டுட்ருப்பா. நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேன். ம் நீ இங்கேயாம இருக்க, மறுபடியும் சூப் கொண்டு வந்திருக்கேன் குடி. ஐயோ அக்கா, இதை குடிச்சிட்டு நேற்று பட்ட அவஸ்தை எனக்கு தான் தெரியும். நான் இப்போ மெடிக்கல் ஷாப் தான் போயிட்டுருக்கேன், வந்து குடிக்கிறேனே. என்ன இவ வேண்டான்ட்டு போகிறா? Good morning sister. இவ என்ன திடீர்னு கண் முன்னாடி வந்து நிற்கிறா? Good morning, good morning. காலையிலேயே எங்கே கிளம்பிட்டீங்க சிஸ்டர்? கொஞ்சம் வெளியில் வரைக்கும். ஏன் உங்கள் ஆத்துக்காரரை சங்கையோ இட்டுட்டு போக வேண்டியதானே? அவர் டயர்டாக இருக்காரு, அதான் நான் மட்டும் போயிட்டு வந்துடலான்னு. ஓ, டயர்டாக இருக்காரா? இப்புறம் போய் அவன் ஒன்றும் நடக்கலன்றதுக்கு வச்சுக்கிறான் அவனை அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பக்கம் போவோம். நம்மளோட ஹீரோ சடனாக கதவை திறக்கும், கரெக்டாக இருக்கும். நம்மளோட ஹீரோ அவசர அவசரமாக அவர் மேலே மோதி, ஐயோ நீ என்னென்ன நைட்டு டயர்டாக தூங்கிட்டான்றா, அவள் வெளியில் போயிட்டு இருக்கா, என்ன நடக்குதுங்க? அவள் வெளில போகிறத நீ பார்த்தியா? ஆ, இது என்ன கேள்வி, என்னை கிராஸ் பண்ணி தான் போறா. சரி வா, அவளை இப்போவே நம்ம போய் ஃபாலோ பண்ணோம், அவள் எங்கே போகிறன்றதை நம்ம பார்க்கணும், வா. அவளை எதுக்கு நம்ம பார்க்கணும்? எள்ளு தான் என்னைக்கு காயுதுன்னா எள்ளு புழுக்க எதுக்குடா காயணும், நான் என்னத்துக்குடா வரணும்? மூடிக்கிட்டு வான்னு சொன்னேன். அவள் எங்கே போகிறான்றதை நம்ம பார்க்கணும். நம்மளை யாரும் ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்கே. ஐயோ, அவள் திரும்புறா திரும்புறா, இந்த கடைக்கிட்ட வந்து நில்லு. யாரும் இல்லை, ஆனால் யாரும் ஃபாலோ பண்ண மாதிரி தெரிஞ்சுது. இவ லேசுப்பட்ட ஆள் இல்லையா, நல்லா உஷாராக தான் இருக்கா. வா வா சீக்கிரம் வா. என்ன ஏதோ ஒரு வீட்டுக்கு வந்திருக்கா, எப்பவும் என்னை யாரும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கு. என்னையா பண்ணுற?
இதுதான் சாக்குன்னு ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு சின்சு போயிடுவா. ஏன் இப்படி பண்ண? நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதா? என்னை கட்டி பிடிச்சிட்டு இருக்க. அது ஒரு அர்ஜென்ட்டில் கட்டி பிடிச்சிட்டேன். அர்ஜென்ட்டுக்கு கட்டி பிடிப்பாங்களோ? முதல்ல தள்ளு. ஆ, சொல்லிட்டன்றதுக்காக உடனேவா தள்ளுவாங்க? ஏ அவ போயிட்டா, சீக்கிரம் வா. ஏ இவன் என் டவுட்டை கிளியர் பண்ணாமலே போகிறான். இவர் அட்வான்டேஜ் எடுத்துப்பாரா, நான் கேட்கக்கூடாதான். அவள் மிஸ் ஆயிட்டா. எங்கேயா போனா? நீ எங்கேயா போற? வா அவளை தேடுவோம். இவன் கூட சுத்தத்துக்கு நான் சும்மா கிடக்கலாம். மறுபடியும் ரோட்டுக்கு வந்துட்டோம். அவளை காணுமே. அதான் சொல்கிறேன், வா வீட்டுக்கு போயிடலாம். அதுக்கு அவசியம் இல்லை, வா போகலாம். எங்க நம்மளோட சின்சு மென் கெட்டப்பில் போயிட்டுருப்பா. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.